கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. என்று அழகான ஒரு இறைவாக்கு நமக்கு தரப்படுகிறது. சீடர்களின் வாழ்வில் ஏற்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வு. படகு கெனசரேத்து ஏரிக்கரையில் போய்கொண்டிருக்கிறது. பயங்கரமான சூறாவளி காற்று வீசுகிறது. இயேசு படகில் தூங்கிக் கொண்டிருக்கிறார். சூறாவளி காற்று வீச கடல் அலைகள் எழுகின்றன. தண்ணீர் கடலை மூழ்குகின்ற அளவிற்கு தண்ணீர் கொந்தளிக்கிறது. படகு தத்தளிக்கிறது. கவிழ்ந்து விடுமோ என்ற ஒரு நிலை இருக்கிறது. பயத்தில் சீடர்கள் கத்துகிறார்கள். இயேசுவிடம் போய், ஆண்டவரே, நாங்கள் மடிந்து போகிறோமோ, உங்களுக்கு கவலை இல்லையா? இயேசு சீடர்களை பார்க்கிறார், கடலையும் பார்க்கிறார். கடல் கொந்தளிக்கிறது. சீடர்கள் பயத்திலும் அச்சத்திலும் உயிர் பயத்திலும் நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இயேசு இந்த சமயத்தில் கடலை பார்த்து சும்மா இரு என்கிறார். அது சும்மா இருக்கிறது. தங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு மனிதரை கண்ணால் கண்டதே இல்லை. காற்றினுடைய வேகம் ஒரு மனிதனின் வார்த்தைகளுக்கு வார்த்தைகளில் குறைகிறது என்றால் இவர் யார்? கொந்தளித்த கடல் அலைகள் இந்த மனிதனின் வார்த்தைகளில் குறைகிறது என்றால் இவர் யார்? அச்சம், ஆச்சரியம், பயம், கலக்கம், அதில் ஒரு சந்தோஷம். இவைகள் மத்தியில் இயேசு யார் என்பதை அறிந்து கொள்கிறார்கள். காற்றும் கடலும் கீழ்ப்படுகின்றனவே, இவர் யார்? இவர் சாதாரண மனிதராக இருக்க முடியாது. ஏனென்றால் மனித பார்வையில் மனித வார்த்தைகள் கடலுடைய கடலினுடைய சக்தியை கட்டுப்படுத்த முடியாது. பிரபஞ்சத்தினுடைய பல்வேறு இயக்கங்களை மனிதனுடைய வார்த்தைகள் கட்டுப்படுத்த முடியாது. பிரபஞ்சத்தை கட்டுப்படுத்துகின்ற சக்தி உள்ள ஒரே மனி ஒரே ஒருவர் கடவுள் மட்டும்தான். கடவுள் மனிதனாய் அங்கே அவர்கள் படகில் இருக்கதை பார்க்கிறார்கள்.
பதினாறாம் ஆசீர்வாதப்பர் நம்முடைய திருத்தந்தை கூறுகின்ற போது, நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் நம்பிக்கையோடு பயணம் செய்கின்ற போதுதான், எல்லா நிலைகளிலும் நம்பிக்கையோடு ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்று பயணம் செய்கின்ற போதுதான் நம்மை சுற்றியிருக்கின்ற எப்பேற்பட்ட பெரும் காற்றும் அமைதியாகும். அந்த நம்பிக்கையோடு பயணம் செய்வதுதான் வாழ்க்கை என்கிறார். ஆண்டவர் நம்மோடு பயணம் செய்கிறார் என்ற நம்பிக்கை. நம் படகில் அவர் அமர்ந்திருக்கிறார், உறங்குகிறார், நம்மை பற்றி எல்லாம் தெரியும் என்ற ஒரு நிலைதான். ஆண்டவரே, நீர் என்னை ஆய்ந்து அறிந்திருக்கிறீர், நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கிறீர் என்ற ஒரு மனநிலை. என் இறைவன் சக்தி நிறைந்த இறைவன் என்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோடு பயணம் செய்ய கடவுள் அருளை வேண்டுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களை படைத்து பராமரிக்கின்ற ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். எங்களுக்கு தேவையான சக்தியை தருபவரே, உமக்கு போற்றுகிறோம். நீர் தந்த அருளுக்கும் ஆற்றலுக்கும் வல்லமைக்கும் நன்றி. தெய்வீக அருளுக்கு நன்றி. ஆண்டவரே, நீர் எங்கள் படகில் உறங்கிக் கொண்டிருக்கிறீர், எங்கள் படகில் தூங்கிக் கொண்டிருக்கிறீர். உலகத்தில் என்ன நடக்கிறது என்று தெரியும், எங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பது உமக்கு தெரியும், எங்கள் உள்ளத்திலும் என்ன நடக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். இவற்றையெல்லாம் அறிந்த ஆண்டவர், நாங்கள் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கிறீர். எங்கள் உள் உணர்வுகளையெல்லாம் அறிந்தவர் நீர். எங்களை ஆய்ந்து அறிந்திருக்கிறீர். எங்களை இடைவிடாது வழி நடத்தும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.